ஐபிஎல் ஏலத்தில் பங்கேற்காதது குறித்து இங்கிலாந்து கேப்டன் ஸ்டோக்ஸ் மனம் திறந்துள்ளார். தனது கெரியரின் கடைசி கட்டத்தில் இருப்பதாக கூறியுள்ள ஸ்டோக்ஸ், தொடர்ந்து தன்னால் எவ்வளவு நாள் நீடித்து விளையாட முடியும் என்பதில் கவனம் செலுத்தி வருவதாக கூறினார். இங்கிலாந்து ஜெர்சி அணிந்து விளையாடவே விரும்புவதாகவும் அதற்கு ஏற்றவாறே கிரிக்கெட் தொடர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பதாகவும் ஸ்டோக்ஸ் தெரிவித்திருக்கிறார். இந்திய ரசிகர்கள் பேராசை கொண்டவர்கள் என வர்ணனையாளரும் முன்னாள் வீரருமான சுனில் கவாஸ்கர் கூறியுள்ளார். விராட் கோலி தொடர்ச்சியாக சதமடித்து பழக்கப்பட்டவர் என்றும் அவர் எழுபது எண்பது ரன்கள் அடித்தாலும் ரசிகர்கள் குறையாகவே பார்ப்பார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கோலி எப்போதும் சதமடிக்க வேண்டும் என்றே இந்திய ரசிகர்கள் நினைப்பார்கள் என்றும் இந்திய ரசிகர்கள் பேராசை கொண்டவர்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.